நடுவில் சுகமாக இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
ஏன்னா என்ன
இப்படி வந்து 2 நாளைக்கு ஒருக்கா வந்து ஸ்ப்ரே பண்ணி துடைக்கணும். அப்போ தான் ஸ்டிக்கரை இந்த கண்ணாடி எல்லாமே மறைக்கணும்.
கிளியர்.
ராசண்ண வீட்டில் விருந்து. இன்றையோட ராசாத்தின்ற வேலைகள் எல்லாமே வந்து முடிவடைந்துட்டு ராசாத்தி இதை செய்தது வந்து ராசண்ண வாடத்துக்கு பேர் ராசாத்தி. தம்பி இது பழைய வாகனம், இதை எடுத்த ஒரு பிரயோசனம் இல்லை, இதை வந்து என்னன்னு சொல்கிறேன், இதை தூக்கி போடுங்க, இரும்புக்கு தான் போடணுமெண்டு. நாங்களுமே வந்து நடத்துகிற குடும்பத்தை சேர்ந்த நாங்கள் வந்து எனக்கு பெறக்கூடிய வாகனமாக வந்து இந்த வாகனம் தான் இருந்தது. இதை தாண்டி அடுத்ததை வந்து யோசிக்கவே முடியலை. வந்து எந்தவித சுமைகள், கடன் சுமைகள் சரி, யார்கிட்டயோ கைமாறின சுமைகள் சரி, எதுவுமே வந்து நாங்கள் இன்னும் ஒரு ஆளுக்கு வந்து கடமைப்பட்டிருக்க கூடாது. எங்களை நம்பி நாங்களே இருக்கணும்னு நினைப்பேன். அப்போ இது ஓகே, நாங்கள் எங்கள்கிட்ட சிறிது இருந்தாலும் வந்து இருக்கிறத வச்சுக்கொண்டு நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும். கணக்க நினைவுகளை வந்து சேகரிக்க போகிறோம். அந்த நினைவுகள் எல்லாத்தையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். இந்த நேரத்தில் ஒரு அவசர உதவின்னு சொல்லலாம். யாரா வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த நாள் காலை தொடங்குது, வேலையோடையே தொடங்குது. இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை விடியவே வந்து வந்துட்டோம். வீதியில் வரைக்க வந்து வீதியில் ஒரு சனத்தையும் காணையில், சன நடமாட்டமே இல்லாமல் நாங்கள் எல்லாரும் தூங்குற நேரம். இன்றைக்கு வந்து எல்லாருமே வந்து ரெஸ்ட் எடுக்கிற நேரம். நாங்கள் இங்கே விடியவே வந்துட்டோம். எங்களுக்கு அண்ணா வந்து செய்தாரன்றிருக்கிறார். இந்த ஸ்டிக்கர் வந்து நேற்று இரவு தான் ஒட்டினாங்க. இது வந்து கிளியரில் வருது. கிளியர்ண்டா வந்து இல்லை ஒன் சைட்டுன்னு சொல்லிடணும். கிளியர்ன்றது இன்றைக்கு நாங்கள் அடிக்க போகிறோம். இப்போ உள்ளே இருந்து பார்க்க வந்து வெளியே நடக்கிறது தெரியும், வெளியே இருந்து பார்க்க உள்ளே நடக்கிறது தெரியாது. ஆனால் கொஞ்சம் முத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஸ்டிக்கரை பார்த்தீங்கன்னா எங்களோட யூடியூப் சேனலோட லோகோ. இதில் மட்டும்தான் இந்த ஸ்டிக்கர் அடிச்சுக்கிறோம். மிச்சம் சுற்றியுமே வந்து எல்லாமே கொமனான விஷயங்கள் அடிச்சுக்கிறோம். இன்றைக்கு என்ன விஷயம்னா வந்து இன்றைக்கு இதை சுற்றி வேனை சுற்றி ஸ்டிக்கர் அடிச்சேன் தானே, அதுக்கு மேலே வந்து கிளியர் கோட் அடிக்கணும். கிளியர் கோட் அடித்தா தானே இன்னுமே வந்து கொஞ்சம் பளபளப்பாகும். இந்த ஸ்டிக்கரும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குமென்னு சொன்னோம். அதனால் கிளியர் அடிக்கிற வேலைக்கு தான் வந்துக்கிறோம். சுற்றி பாருங்க எப்படி இருக்கு. விடிய தெரிகிறதான் தனித்துவமாக தெரியும். கயன்
ஆனா மேல துடைங்க சொன்னா என்ன துடைக்கிறது?
துடைக்கிறான் இல்லையா?
இல்ல, சும்மா துடைக்கிறேன்னே குழப்பி கவனிக்கிறது.
சரி விடு விடு, அவனை கஷ்டப்படுத்தாத. கயன்
உனக்கு மேல எட்டாது. சின்ன பொடியா, சின்ன தானே. சின்ன இப்ப எங்களுக்கு கொஞ்சம் பெருசுனபடியா மேல இப்படி எட்டினது.
கட்டினதா? இதுக்கு முதல் வந்து நேற்று ஒரு நாள் வந்து ஓடி திரிஞ்சினாங்க. ஆனால் ஒரு நாள் ஓடி திரிஞ்சாக்கே டஸ்ட் எல்லாம் ஃபுல்லாகவே ஏறிட்டா. முதல் சும்மா துணியால் துடைச்சிட்டு அதுக்கு பிறகு க்ளீனர் போட்டு துடைச்சிட்டு அதுக்கு பிறகு தான் பெயிண்ட் ஏற்ற வேண்டியிருக்கும். ஏன்னா வந்து டஸ்ட்டுகள் இருந்தால் வந்து அதோட வந்து ஒட்டுப்பட்டுரும். அதோட க்ளீனரும் வந்து கிளியர் என்ன கிளியர் வந்து காயிறதுக்கு 2 3 4 மணி நேரம் வந்து காயணும்னு சொன்னவர். அப்படி காயாடி வந்து ஓடிக்கொண்டு இருந்த மண்ணை வந்து அந்த டஸ்ட்டுகளும் அதில் ஒட்டுமென்று சொன்னவர். காஞ்ச மாதிரி தான் இருக்கும், ஒட்டுமென்று சொன்னவர். என்ன கயன் கயனே நடுவில் சுகமாக இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
ஏன்னா என்ன இப்படித்தானே எப்பயும் இல்லை, இப்படித்தானே இந்த இயல்பு இப்படித்தான்.
ஏன் அப்படி கொஞ்சம் சிரியுங்க, கொஞ்சம் சிரிங்க, ஈயாண்டுங்க சிரிங்க.
அது ஃபேக்கா அப்புறம் இருக்கிற மாதிரி தான் இருக்கலாம்.
ஏய் ஏன் கவலையா நீ?
வீடியோக்காக எல்லாம் சிரிக்கக்கூடாது.
உங்களோட மூஞ்சியை பார்த்தாலே சரி கயன் கவலையாக இருக்கிறான் கவலையாக இருக்கிறான்னு சொல்லு.
இருக்கிறத அப்படி இயல்பாக காட்ட வேணும். அதான் மக்களுக்கு பிடிக்கும். எனக்கு கவலை இல்லை, என் இயல்பு இப்படித்தான், இதே மாதிரி தான் இருக்கிறது.
அப்போ
என்ன முகம் தெரியும் அப்படித்தான்.
இல்லை, ஏன் அப்படி உங்களுக்கு ஏன் சிரிப்பு வருது? இல்லை தெரியாத இடைக்கிடையில் ஒரு மியூசிக் கொண்டு போடுவான்.
ரெட்ரோ சூர்யாவை
T D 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 D.
retro Surya இல்லை, இப்போ நாங்கள் சின்ன காதல் கனவில் கண் விழித்து
அந்த பாட்டே படத்தில் வேற இல்லையா? இது நடந்த சம்பவம் என்னன்னா, அன்றைக்கு ஸ்டிக்கர் ஒட்டிட்டா. சரியோ, ஸ்டிக்கர் ஒட்டிக்கொண்டு கேட்க 10:30க்கு வெளி அந்த ஏதோ ஒரு படத்துக்கு புக் பண்ணிட்டோம்.
இரவு 10:30 நோட்டீஸ்
இரவு 10:30க்கு புக் பண்ணிட்டோம். அந்த பாட்டு ஏதோ வந்ததா, அந்த பாட்டில் இருந்து எல்லாரும் பூரணமாவன்ட்டு நான் சொன்னேன், எனக்கு அந்த பாட்டு ஒன்றும் செய்யலைடாட்டுட்டு சரி 10:30க்கு புக் பண்ணிட்டோம்.
படம் பார்க்கறத விட்டுட்டு
நாம் நல்ல நித்திரா வீட்டை போய் 10:30க்கு போய் 2 மணிக்கு வாரணும். வந்துட்டு அந்த படத்தில் அந்த பாட்டே காணையில். படத்தில் எல்லாரும் நித்திர. பிறகு படம் பார்க்குறதுக்கு 10:30க்கு இந்த பிச்சி செடியில் போயிருக்கிற பாருங்க. வேலையை பிடிச்சிட்டு அங்கே போய் நல்ல நித்திரை உண்டு ஆடிச்சிட்டு
வேலையை முடிச்சிட்டும் போயில்ல.
நான் பார்த்தேன். எந்த ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ரீஹரி நித்திர, இவனும் ஜெரின்னு நித்திர பாதி
எல்லாரும் நித்திரை ஹோல்றதுக்கு 1500 ரூபாய் புக்கிங் பண்ணி,
இவர் இந்தவளுக்கு முதல் நித்திர, நான் இந்தவளுக்கு பிறகுதான் நித்திர வந்தேன்.
இல்லை அதோட 2500 ரூபாய் டிக்கெட் முதலாவது ஷோக்கு போக மாட்டேன்றவையா.
இல்ல இல்ல அதுக்கு போயில்ல.
1000 சொன்னேன்.
ஒரு 1500 ரூபாய்க்கு போய்
அதுக்கெல்லாம் போயிடுமா மனுஷன்.
அதுக்கெல்லாம் போயிருந்தா தூக்கு தான் போட்டிருக்கணும் இந்த படத்துக்கு.
கூடுதலாக எனக்கு அந்த படங்கள் பார்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னு தெரியலை, இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இவர் திரைப்படங்கள் பார்க்குறேன், நான் வேறு படங்கள் பார்க்குறேன்.
இதெல்லாம் நாங்கள் போடுவோம். நாங்களே ஒரு படம் தான் எடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்களே எங்களுடைய வாழ்க்கையை படமாகி காட்சிப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அப்போ எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ நான் போயில வெயில் வந்து புது படம் வந்தால் காயன் எல்லாம் பார்த்துருவான். என்ன காயன்
நான் இவர் தியேட்டருக்கு போகிறத ப்ரூஃபோட உங்களுக்கு அனுப்புறேன்.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சரியோ, காயனுக்கு ரெஸ்ட் கொடுப்போம்னா முடியாமல் இருக்குது.
இல்ல வந்து சும்மா தான் ரெஸ்ட் எடுத்து நிக்கிறது, வேலை செய்யலாம்.
இது நான் சொல்லல, நான் இவன் தான் சொல்கிறேன்.
யாரு அவன் தான் புகழ்றவன்.
இது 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 சமாளிஃபிகேஷன் சரியா?
வடிவா நோட் பண்ணுங்க.
எப்படி இருக்குன்னு பாரு.
நுவரெலியால இருந்து ஒருத்தன் வாரானண்ணா, அண்ணா நுவரெலியால இருந்து ஒருத்தன் வாரானு வந்தா தெரியும்.
நல்ல பொலிஷாக இருக்கு, வேறு லெவலாக இருக்குது. அதாவது இந்த முன்னுக்கு இதில் வந்து இந்த ராசாத்தியாண்டு பெருசாக வரும். இப்படி நாங்கள் படங்கள் ரீதியாக வந்து போட்டிருக்கோம். கணக்கு விஷயங்கள் வந்து என்ன பிரச்சனையண்டா வந்து கொஞ்சம் மப்பா வேறு கிடக்கு. நாங்கள் கிளியர் அடிச்சுட்டு விட மழை பெஞ்சுதுண்டா சோக்காக இருக்கும். என்ன
காதல் கனவில்
ஒரே காதல் கனவுலாம் நிற்கிறார் கயன்.
அந்த பாட்டு நல்ல பாட்டுண்ணா.
ஏன்னு தெரியல.
உங்களுக்கு இசையை ரசிக்க தெரிஞ்சாக்கள் எல்லாருக்குமே அந்த பாட்டு தெரியும்.
அந்த பாட்டு எங்கே எங்கே வருது சொல்லு?
யூடியூப்ல இருக்கு.
யூடியூப்லாம் இருக்கு, வேறு எதில் வருது?
படத்துல மணிரத்னம் வைக்கல.
எந்த படத்தில்?
சதி
Dog life
Thug life. Thug life
கடைசி எங்களுக்கு டாக் லைஃப் ஆகி
இப்படி பார்த்தா தானே. இப்படி வந்து 2 நாளைக்கு ஒருக்கா வந்து ஸ்ப்ரே பண்ணி துடைக்கணும். அப்போ தான் ஸ்டிக்கரை
டைம் டேபிள் போடணும்
கிளியர் அடிச்சா பிறகு
ஓ கிளியர் அடித்தா விடிய காலமாக அதான் விடிய காலமாக எழும்பின உடனே வேன் துடைச்சி க்ளீன் பண்ணணும்.
அண்ணா. ஒரு பெரிய சிஆர் காப்பி எடுத்து டைம் டேபிள் போடணும்.
ஒரு நாளைக்கு ஒரு 3, இப்போ கிழமையில 7 நாள், ஒருத்தனை ஒரு நாள் ஜெரின்னு, ஒருத்த நாள் நான், ஒருத்த நாள் நீங்கள், அப்படி ரொட்டீன்ல போடுவோம்.
ஆ ஆ ஓ ஓ ஆ அது பிரச்சனை.
இந்த கண்ணாடி எல்லாமே மறைக்கணும். ஏன்டா கிளியர் அடிக்க இதில் பட்டா இதாண்டுட்டு கண்ணாடி எல்லாமே வந்து இதுக்கேற்ற மாதிரி மறைச்சிக்கிறோம்.
சொல்ற கிழமை பைப்புக்கு நாளைக்கு நான்
அதை விட மேலே குழாயும் வந்து மறைக்க போகிறோம். குழாய் வந்து கிளியர் அடிக்கிறேன்டா ஃபுல்லாக அடிக்கணும். இதில் ஃபுல்லாக அடிக்கிறேன்னா வந்து கலட்ட வேண்டி இருக்கும். அப்போ கலட்டாமல் பேப்பரையை சுற்றிட்டு அப்படியே அடிக்க போகிறோம்.
பைப்புக்கு சரி
சரி, நீ சொல்ற சரி, என்ன செய்யணும் இப்போ?
காயனண்டைக்கு தீ வேலை செய்கிறான். என்ன பிரச்சனைன்னா அங்கால மப்பாய் கொண்டு வருது, மழை பெஞ்சா நகலியர் அடிக்க இயலாது என்று சொல்லிட்டார். அப்போ அதுக்கிடையில் வந்து ஒரு பக்கத்துக்காவது அடிக்கணும். முதல்ல இந்த பக்கம் அடிச்சுட்டு அதுக்கடுத்தான் அங்கே அந்த பக்கம் மாற்றி அடிக்கணும். இந்த கணக்கு பேர் கேட்டிருந்தீங்களா எங்கள் தமிழக்கானையில் இந்த வந்துட்டா ராசாத்தி எக்ஸ்பிரஸ்.
இங்க தம்பிட்ட பாக்க இங்க. இது பெண். ஆ சரி, ஓகே. நீங்கள் கொஞ்சம் உயர்த்துங்க சுட்டு.
இது ஒட்ட போகிறோம் கிளியர் அடிக்கிறதுக்கு முன்னால்.
ஓகே ஓகே. இன்னொரு செப்பம் உயர்த்துங்க.
இது வந்து அதில் பிரிண்ட் பண்ணிடலாம் போயிட்டு என்னென்னா வந்து அதை விட்டு விலகிய வலிக்கிட்டுட்டு அப்போ தனியாக பிரிண்ட் பண்ணி தான் பட்டி போகிறோம். ராசாத்தி அண்ணா ராசாத்தி எப்போ தள்ளுங்க கொஞ்சம் பாருங்க. ராசாத்தி நெத்தியில் பொட்டு வச்ச மாதிரி பட்டை அடிச்சுட்டு நல்லா இருக்குது. மற்றது இப்போ ஒட்டேக்கு தான் கவனிச்ச நாங்கள் வந்து எங்களோட வாகனம் உள்ளுகளை டிசைன் பண்ணினவருக்கு பேர் ராசாத், வேனுக்கு பேர் ராசாத்தி.
ஓ வேது
ரெண்டு பேருக்கும் பொருந்திட்டு.
அதாங்க பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறேன்.
மற்ற நேற்று ஸ்டிக்கர் அடிச்சுட்டு இந்த டவுனுக்குள்ள எல்லாம் போயிட்டு வர எல்லாம் என்னென்னு சொல்கிற எல்லாருமே கோலடி உங்களோட வேணாம் போகுது உங்களோட வேணாம் போகுதுன்ட்டு ஸ்டிக்கர் ஒட்டினா அப்புறம் தான் விழிப்பாக காட்டுது. மற்றது வந்து 2-3 பேர் சொன்ன வந்து சும்மா தனியாக தெரியுதான் வாகனம். ஸ்டிக்கர் ஒட்டினா அப்புறம் தான் வாகனம் தனியாக தெரியுதாம. அதை விட பெயிண்ட் அடித்தா பிறகு இதை விட இன்னும் கொஞ்சம் பளபளக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே கரையிலெல்லாம் பேப்பர் போகிறோமே. ஏன்னா மேலே வந்து மெட் பிளாக் அடிச்சிருக்கு. அப்போ இது கிளியர் அடித்தா வந்து ஃபுல்லாகவே போயிடும் மண்டபடியாக வந்து இது எல்லாமே சுற்றி வர ஒட்டிட்டு தான் கிளியர் ஏற்ற வேண்டி இருக்குது. அங்கால இஞ்சால பக்கம் போட்டுரும், இஞ்சால ஒரு சைடுக்கு அடிச்சுட்டு தான் அங்கால இனி அடிக்கணும். ராசாத்தி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கடை சாப்பாடு இல்லை, அப்படி எங்களை எல்லாரும் வீட்டு சாப்பாடு எங்களை இன்டீரியல் வேன் செய்த அண்ணா விட்டு தான் சாப்பிட்றோம். கேன்
சாப்பிட்றேன்
சாப்பிட்றேன், ஏன் கதைச்சு வீடியோ எடுக்கிறீங்க?
சாப்பிட்றேனே தான் காய்க்க மாட்டேன்.
சாப்பிடுங்க.
ஏன் சாப்பிட வைக்க மாட்டேன்?
ராசண்ண வீட்டில் விருந்து. உடனே எல்லாருக்கும் சாப்பிட்ட மயக்கம், உண்ட மயக்கம் என்று சொல்லுவினமே, அந்த மயக்கத்தில் இருக்க நல்ல சாப்பாடு சும்மா வரல. கண்ணாளுக்கு பிறகு வீட்டு சாப்பாடு என்ன கயனுக்கு வீட்டு சாப்பாடு தான் ஏண்டா எங்களுக்கு வீட்டு சாப்பாடு கண்ணாளை பிறகு
ஏன்னா டெய்லி தானே வீட்டு சாப்பாடு சாப்பிட்றது. உங்களுக்கு என்ன
இங்க இருக்கிறது வீடு தான்.
நாங்கள் வீட்டை சாப்பிட்றோம் இல்லையே,
காட்டுக்கே காட்டுக்கே
நீங்க நீங்க எப்படி தெரியுமா, எங்க அம்மா டீ வச்சு தருமா குடிச்சிட்டு வருவீங்க, இரவு போனா வீட்டை சமைச்சு சாப்பாடு இருக்கு.
கடையில் தானே சாப்பிட்றோம் நாங்கள். வரீங்க. ஆ
நாங்க அப்படியா?
உங்களோட வீட்டை புது குடியிருப்பு போனா என்ன செய்யற நீ?
நாங்க விடிய எழுப்பி அதான் வீட்டை போறேன் இல்லையா, நாங்க குடிக்கிறதுமே கடைக்கு வந்து டீ குடிக்கிறது.
போகிற இல்லைண்ணா.
இரவு போனா சாப்பாடு வீட்டை
கடையில்
நாங்கள் இரவெல்லாம் டீ எல்லாம் குடிக்கிறீங்களா? வேலை குடிக்கிறோம்.
கிடைக்கிறத தின்றுட்டு படுக்கிற நேரம் படுத்துட்டு எழும்புறேன் நான். அவர்
அவருக்கு பக்கத்துல 1 கிலோமீட்டர்ல வீடு. அவர் வீட்டையும் போக மாட்டார். நானா வாரு, நானா பிடிச்சு வச்சிருக்கிறேன்.
இந்த பக்கம் அடிக்கலாம், இந்த பக்கம் அடிக்கலாம். இனி பின்னுக்கும் இஞ்சால பக்கம் அங்கால பக்கம் திருப்பி தான் அடிக்கணும்.
போறேன்.
மற்றது இந்த நேரத்தில் ஒரு அவசர உதவி என்று சொல்லலாம். யாராவது மோட்டோ டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் இருக்குது தானே, அதில் வேலை செய்தீங்கன்னா வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்க.
வாங்கடா, உனக்கு எப்படி பஸ்ல
சின்ன ஒரு தெளிவுபடுத்தல் தேவை. நம்பர்களை கொடுத்துருப்பேன், அதுக்கு தொடர்பு கொண்டு கொள்ளுங்க. பக்கம் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்ததுக்கும் பெயிண்ட் அடிக்காததுக்கும் வித்தியாசம் இதுலேயே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இஞ்சால பக்கம் பெயிண்ட் அடித்தது எவ்வளோ பொலிச்சிங்காக இருக்குது, இங்கால பக்கம் பெயிண்ட் அடிக்கலை. ஓ சூப்பராக மினிங்குது. சூரிய ஒளிப்பட்டா இன்னும் ஷைனிங்காக இருக்குது. இது வந்து காயணும். இப்போ அடித்த உடனே காஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் நாங்கள் ஓடிக்கொண்டு போய் அந்த டஸ்ட் எல்லாம் வந்து ஒட்டும். அதனால் காயறதுக்கு ஒரே இடத்துல விடணும். கன நேரம் ஒரு 4 மத்தியானமாவது குறைஞ்சது காயணும். உண்டு அங்கால இஞ்சால முன்னு பக்கமும் அங்கால பக்கமும் அடித்தாச்சு. நீ இஞ்சாலையும் பின்னாலையும் அடித்தா சரி. இப்போ அடிக்க தொடங்கியாச்சு. அடித்த உடனே எப்படி பளபளக்கு பாருங்க.
கொஞ்சம் மேசி அங்கே தடுக்குங்க.
இப்போ வேனை நாங்கள் தொடக்கத்தில் எந்த இடத்துக்கு கொண்டு போகிறோமோ, வேலை தொடங்கிக்க எந்த இடத்துக்கு வந்தோமோ, வேலை முடிவிலையும் வந்து அந்த இடத்துல நிற்கிறோம். தொடக்கம் எங்களோட இன்டீரியல் தொடக்கமும் எங்களுடைய ராசனை தான் செய்திருந்தது. அதே மாதிரி கடைசி ஃபினிஷிங் இந்த பெயிண்ட் அடித்த வந்து ராசனை தான். இதில் வந்து அவர்கிட்ட தனியே நாங்கள் முதல் முதலாக வந்து இந்த இன்டீரியல் ஒர்க், இந்த பலகை சம்பந்தமான வேலைகள் செய்வோம், சும்மா கபர்ட் அடித்து தருவாருன்னா வந்தது. ஆனால் அவர் வந்தபடியாக தான் இவ்வளவு ஃபினிஷிங் கொண்டு இவ்வளவு மெருகூட்டல் ஒன்று வந்திருக்குன்னு சொல்லலாம். அதோட இன்றையோட ராசாத்தின்ற வேலைகள் எல்லாமே வந்து முடிவடைந்துட்டு ராசாத்தி 98% ரெடி ஆயிட்டு. நாளைக்கு இன்னும் ஒரு அலுவல் ஒன்று இருக்கு. இது என்னன்னு சொல்கிறேன், அது வாகனம் சம்மந்தப்பட்ட அலுவல் இல்லை, ராசாத்தின் அடுத்த கட்ட நகர்வு என்று சொல்லலாம். அது என்னன்றதை நீங்கள் அடுத்த காணொலியில் அப்படியே தொடர்ந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபினிஷிங் முடிச்சிட்டோம். நன்றி. அதோட இதில் வேலை செய்த எல்லாருக்குமே வந்து நன்றி. நான் ஒவ்வொரு ஒரு ஆட்கள் இப்போ வந்து எங்களுக்கு இன்டீரியர் செய்த அண்ணன் அவற்றை பேர் வந்து ராசன்னா, அவற்றை தொடர்பு விளக்கம் வந்து கீழே கொடுப்பேன். உங்களோட வீடுகளுக்கு தேவையான பேண்ட்ரி கேபர்ட் சரி எல்லா வேலையும் செய்வார். நீங்கள் அவர்கிட்ட என்ன வேலை கேட்டாலும் வந்து அவரை அரேஞ்ச் பண்ணி தருவார். அவர் காணொலிக்கு வேற விருப்பம் இல்லை, அவற்றை தொடர்பு விளக்கம் இதில் போடுறேன். அது மாதிரி இப்போ அடுத்தடுத்த காணொலிகள், அடுத்த நன்றி சொல்கிற காணொலி ஒன்று கட்டாயமே போடணும். எக்கச்சக்க பேர் வந்து இந்த பயணத்தில் வந்து தொடர்ந்து இருக்கிறோம். அவையில் வந்து தொடர்ந்து எல்லாருமே வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு வேலைக்காண்டி தொடரையில் ஒரு இதில் இந்த உள்ளுக்குள்ள வந்த பிறகு ஒரு நட்பு ரீதியாகவும் இதை முடிக்கணுன்ற ரீதியிலையும் வந்து பயணிச்சிருக்கிறோம். எல்லாருக்குமே வந்து கட்டாயம் நன்றி செலுத்த வேண்டிய கடமையில் நாங்கள் இருக்கிறோம். யார் யாருன்னு அடுத்த காணொலியில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இந்த கடைசி நேரத்தில் இஞ்சால ஒருத்தன் வேலை செய்ய போகிறான். இது கேன் இவ்வளோ சிரிச்சோன்னு தானே என்னன்றா உள்ள வந்தோடனே இப்படி அமைதியாக நிற்கிறேன்.
நீங்க இல்லாத நேரம் இவ்வளவு வேலை செஞ்சு நாங்க தெரியுமா? என்ன ராசன்
அதான் சொல்கிறேன், கடைசி கட்டத்தில் கயன் களத்தில் குதிச்சுட்டாரு.
நான் எப்படி வேலை செஞ்சாலும் வேலை செய்யாட்டிக்கும் வேலை செய்யலைன்னு சொல்லிடுவேன்.
சரி, இப்படி எமோஷனலாக கொண்டு வந்துருவேட்டா. சரி, இன்றையோட இந்த இடத்துல ராசாத்தின வேலையை முடிஞ்சது. அண்ணா பார்த்தீங்கன்னா இந்த கீழே பவருக்கெல்லாம் வந்து இதெல்லாம் பெயிண்ட் எல்லாம் அடிச்சுக்கிறார். இதெல்லாம் பழசு தான், ஆனால் புதுசு மாதிரி தோற்றம் அளிக்குது. நாளைக்கு வெயிலுக்கு இன்னுமே வந்து நல்லா இருக்கணும். அதோட இப்போ இந்த ஸ்டிக்கர் ஒட்டேக்க நான் அப்போ சொல்லியிருப்பேன், இதில் இதை செய்தது வந்து ராசன்ன வாடத்துக்கு பேர் ராசாத்தி அப்படியே வந்திருக்கு. அவர் பார்த்த உடனே எப்போ இந்த பேர் வச்சறீங்கன்னு கேட்டார். அது முதலே வச்சுட்டோம். எதிர்ச்சியாக எல்லாமே வந்து ஒவ்வொரு ஒரு கனெக்ஷன். இப்போ நாங்கள் ஒவ்வொரு ஒரு ஆக்களை சந்திப்போம் தானே, அப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஏதாவது ஒரு காரணத்துக்காண்டி நடைபெறும்ன்ற மாதிரி எல்லாமே வந்து எங்களுக்கு அமைஞ்சிட்டு வாகனம் ஃபினிஷிங்கில் வேறு லெவலாக இருக்குது. கணக்கு பேரும் சொல்லியிருந்தவ இந்த பின்பக்கத்தை பார்த்தீங்கன்னா நான் காட்டையில் அதில் Van life போட்டிருக்கு. அதோட உங்கள் ஊரில் நாங்கள், உங்கள் ஊரில் நாங்களும் உங்களில் ஒருவனாண்டு உங்களோட ஊரில் சிறப்பை எல்லாருக்குமே எடுத்து காட்ட போகிறோம். இதில் என்னடா இதில் ஸ்கேன் மீ ஸ்கேன் மீ என்று கிடக்கு. இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கன்னா வந்து எங்களுடைய சேனலுக்கு வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இது என்னுடைய சேனல், இது காயண்ட சேனல். சப்ஸ்கிரைப். எங்களுடைய பயணத்துக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச மிகுந்த ஆதரவு என்னென்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, எல்லாருடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. அதுதான் நீங்கள் செய்கிற பெரிய ஆதரவாக இருக்கும். கலட்டின பாகங்கள் எல்லாம் வந்து இங்கால பூட்டி கொண்டிருக்கிறோம். இவனுக்கு வந்து இது மூலியமாக வந்து கணக்கு எல்லாத்துலேயும் பங்களிப்பு செய்தது எங்களை விட கூடுதலாக எல்லாத்துலேயும் நின்றது வந்து ஜெரிந்தன் தான் சொல்லலாம். அதோட வா நாங்கள் கொண்டு வந்து இந்த கூட்சியில் கலட்டின ஞாபகங்கள் எல்லாம் வருது. வரைக்க வந்து இப்படி வருமா என்று நான் யோசிக்கவே இல்லை. அண்ட் அப்படி ஒரு விஷயத்தை வந்து செய்து முடிச்சிருக்கிறோம்னு நான் சொல்லலாம். கணக்கு பேர் இப்போ நான் கண்டி போயிட்டு வந்தேன் தானே, வரைக்க வந்து இடையில தென்னிலங்கை பகுதி மக்கள் எல்லாமே வந்து பார்த்தவ பார்க்க வந்து செய்தவ இது எங்கே செய்ததுன்னு கேட்க நாங்கள் சொன்னாங்க ஜஸ்ட்னா யாழ்ப்பாணத்தில் தான் இது செய்ததுன்னு சொன்னாங்க. சொல்லிக்க வந்து யாழ்ப்பாணத்துலையா என்ற மாதிரி ஒரு வியக்கிற மாதிரி கேட்டிருந்தோம். இது ஆரம்பத்தில் நடந்த விஷயங்கள். இனி இனி அப்படி கணக்கு விஷயங்கள் நடக்கும் எங்களோட பயணத்தில் என்றதை வந்து நாங்கள் திட்டவட்டமாக எதிர்பார்ப்பு இல்லாமல் அப்படியே சொல்கிறோம். ஏன்னா வந்து இப்படி ஒரு விஷயம் மினக்கட்டு, இது இப்படி ஒரு விஷயத்துக்காண்டி மினக்கட்டி செய்ய இயலாது என்று சொல்லலாம். இப்போ எங்களுக்குமே வந்து எங்களுடைய ஒரு டீம் தனிப்பட்ட ரீதியில் நான் மட்டுமே என்றிருந்தால் வந்து இந்த விஷயங்கள் செய்து இயலாது. எங்களை சூழ உள்ள நண்பர்கள் மற்றது எங்களுக்கு கிடைச்ச ஆட்கள், நாங்கள் சந்தித்த நபர்கள் எல்லார் மூலியமாக தான் இவ்வளவு சாத்தியம்னு சொல்லலாம். மற்றது வந்து எங்களோட காணொளி பார்க்குற நீங்கள் இல்லாட்டி நாங்கள் இல்லவே இல்லை. உங்கள் மூலியமாகவும் நீங்கள் பார்க்குற மூலியமாகவும் உங்களுடைய ஆதரவு மூலியமாகவும் வந்து இது சாத்தியம் அடைஞ்சிருக்கு. சரி, சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு பாரம் முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நான் இந்த நாட்கள் எல்லாம் வந்து எண்ணெயில் கயன் எண்ணினவன் கிட்டத்தட்ட 120 நாள் கிட்ட நாங்கள் இந்த வேனுக்காண்டி Van life செய்யணுமன்றக்காண்டி வந்து நேரம் கழிச்சிருக்கிறோம். நான் நினைச்சேன் வேனை கொண்டு வந்து விட்டுட்டு சரி ஒரு 10 நாள் 15 நாளில் எடுத்துகிட்டு போகலாம், சும்மா அடிக்கிறதானே அடிச்சுட்டு அதில் ஒரு பெட் மாதிரி செய்துட்டு போவோம், 3 பேருமே வந்து இதில் படுப்போம் அப்படின்றதான் முயற்சி செய்தாங்க. ஆனால் இவ்வளவு நேர்த்தியாக வருமென்று நான் கூட எதிர்பார்க்கல. நான் இல்லை, எங்களோட நிற்கிற ஆக்களே வந்து எதிர்பார்க்க வேணாம். ஏண்டா ஒருத்தருமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
ஒருத்தரையும்
அந்த அளவுக்கு வந்து நேர்த்தியாக இருக்கு. வீடியோ பார்க்குற நீங்களே வந்து எதிர்பார்த்துக்க மாட்டீங்க. கணக்க பேர் இந்த வாகனம் புதுசாக கொண்டிருக்க வந்து சொன்னவ, இது பான்பட்டி மாதிரி இருக்கு, இது ஒரு என்னன்னு சொல்றது, பான்னு தான் சொல்ல வேற என்னன்றது கணக்கு கொமர்ஷியல் வந்தது.
ஓ பானது நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்தது.
ஆனால் அது எல்லாத்தையும் விட்டு இப்போ நல்ல கொமர்ஷியல் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. சில பேர் வந்து கேட்டு நீங்கள் வந்து தம்பி இது பழைய வாகனம், இதை எடுத்த ஒரு பிரயோசனம் இல்லை, இதை வந்து என்னன்னு சொல்கிறது, இதை தூக்கி போடுங்க, இரும்புக்கு தான் போடணுமெண்டு அப்படியா விஷயங்கள் சொல்லியிருந்த நீங்கள். சில பேர் சொல்லியிருந்த நீங்கள் வந்து ஏன் தம்பி இதை எடுத்த நீங்கள் பழைய வாகனம் எடுக்கிற ஒரு புது வாகனத்தை எடுக்கலாமே செய்யலாமே என்று காரணங்கள் கணக்கு இருக்குது. இப்போ புது வாகனம் எடுத்தால் வந்து அந்த புது வாகனத்தை இப்படி செய்கிற அளவுக்கு எனக்கு வந்து மனம் பெறாது. அதோட நாங்களுமே வந்து நடத்துகிற குடும்பத்தை சேர்ந்த நாங்களானே இப்போ என்னிட்ட இருக்கிற என்னுடைய என்னன்னு சொல்கிறேன், நான் சேர்த்த காசில் வந்து எனக்கு பெறக்கூடிய வாகனமாக வந்து இந்த வாகனம் தான் இருந்தது. இதை தாண்டி அடுத்ததை வந்து யோசிக்கவே முடியலை. ஏன்னா வந்து கூடுதலாக நான் நினைப்பேன் வந்து எந்தவித சுமைகள், கடன் சுமைகள் சரி, யார்கிட்டயோ கை மாறின சுமைகள் சரி, எதுவுமே வந்து நாங்கள் இன்னும் ஒரு ஆளுக்கு வந்து கடமைப்பட்டிருக்க கூடாது. எங்களை நம்பி நாங்களே இருக்கணும்னு நினைப்பேன். அப்போ அந்த வகையில் வந்து எனக்கு இது ஓகே, நாங்கள் எங்கள்கிட்ட சிறிது இருந்தாலும் வந்து இருக்கிறத வச்சுக்கொண்டு நாங்கள் சந்தோஷமாக இருக்கணுமென்று நான் விரும்புகிறேன். நான் அந்த வகையில் இதுவுமே என்னென்னு சொல்கிறேன், எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய விஷயம்னு சொல்லலாம். இவ்வளோ காலத்தில் நான் முதலெல்லாம் வந்து யோசிச்சிருக்க மாட்டேன் நாங்கள் இப்படி எல்லாம் எடுப்ப பாட்டு, ஆனால் எடுத்து செய்திருக்கிறோம் என்ற வந்து உண்மையிலேயே சந்தோஷம்னு தான் சொல்லலாம். இருக்கிறத வச்சு சிறப்புடன் வாழ பழகுவோம். இப்போ அந்த பொலிசி இருந்தால் வந்து நாங்கள் கணக்கை ஓட தேவையில்லை, இந்த ஒரு நிம்மதி இல்லாமல் ஒரு மிஷின் லைஃபுக்கெல்லாம் வந்து ஓட தேவையில்லை. அப்போ இது எங்களுக்கு வெற்றி. இப்போ நாங்கள் வெற்றி என்று அந்த வெற்றியை சொல்லலை, இது எங்களுக்கு உண்மையிலேயே சந்தோஷம். நான் சரி, எங்களுடைய இருக்கிற ஆக்களும் சரி, இதை வச்சு சந்தோஷம். வேண்டாம், எல்லாருக்குமே வந்து அந்த சந்தோஷம். இதில் வந்து நாங்கள் அனுபவிக்க போகிறோம், கணக்க நினைவுகளை வந்து சேகரிக்க போகிறோம். அந்த நினைவுகள் எல்லாத்தையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். கணக்க விஷயங்கள் போக போக இன்னுமே பகிர்ந்து கொள்ளலாம். நான் என்னென்னு சொல்கிறேன், கூடுதலாக இப்படியான விஷயங்களை கதைக்க மாட்டேன். எப்பயுமே எல்லா இடமும் சந்தோஷமாக சிரிச்சோன்னு தான் இருக்கணும்.
என்ன துர்க்கம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் எல்லாத்தையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம். தொடர்ந்து ராசாத்தின் பயணங்களை பார்த்து கொண்டிருங்க. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு, நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு கணக்கு சுவாரஸ்யங்கள் அடங்கியிருக்கு.
அந்த மஞ்சள் வேற, இந்த மஞ்சள் வேற, இந்த மஞ்சள் வேற, அந்த மஞ்சள் வேற.
வேறு வெரி குட்.